அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 30. பெண் வறுமை. பிரான்சிஸின் வாழ்க்கை மற்றும் பணியை உருவாக்கிய பல தனித்துவமான பண்புகளில் வறுமை மீதான அவரது அன்பு தனித்து நிற்கிறது. பிரான்சிஸ் வறுமையை அன்பு செய்தார், ஏனென்றால் அதில் அவர் கடவுளுடன் மட்டுமே இணைவதற்கான ஒரு புதிய சுதந்திரத்தை கண்டுபிடித்தார். எல்லாவற்றையும் துறந்து ஒரு சட்டை மற்றும் ஒரு கயிறு, வேறு எதையும் சொந்தமாக வைத்திருக்காமல் உணவுக்காக பிச்சை எடுப்பதன் மூலமும் அவர் பெற்ற அதிகப்படியான அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுப்பதன் மூலமும் பிரான்சிஸ் லேடி வறுமையை மணந்ததாக கூறலாம். வறுமை மீதான பிரான்சிஸின் அன்பின் மிகவும் ஊக்கமளிக்கும் சித்தரிப்புகள் ஒன்று பிரான்சிஸ் மற்றும் அவரது பெண்மணி வறுமை என்ற உருவக வடிவத்தில் எழுதப்பட்ட ஒரு சிறு கதையின் வடிவத்தில் வருகிறது. ஆசிரியர் தெரியவில்லை. ஆனால் கதை பெரும்பாலும் பிரான்சிஸ் இறந்த சில ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்பட்டிருக்கலாம். கதை சந்தேகத்திற்கு இடமின்றி தூய ஆவியாரின் செயல் என்பதை நம்பலாம். பிரான்சிஸ் மற்றும் அவரது சில சகோதரர்கள் பெண் வறுமையை தேடி நகரத்திலிருந்து நகரத்திற்கு அலைந்து திரிவதுடன் கதை தொடங்குகிறது. துன்புறுத்தல், பேராசை, சோம்பேறித்தனம் மற்றும் விவேகம் ஆகியவற்றைப் போலவே வறுமையே இந்த கதையில் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. பெண் வறுமை ஒரு உயர்ந்த மலையில் வாழ்கிறார் என்று கூறப்பட்ட போது பிரான்சிஸும் அவரது தோழர்களும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட உற்சாகத்துடனும் வேகத்துடனும் மலையில் ஏறுகிறார்கள்.
பெண் வறுமையை சந்தித்ததும் ஒரு நீண்ட சொற்பொழிவு நடைபெறுகிறது. அதில் பெண் வறுமை, அவர் முதன் முதலில் ஏதேன் தோட்டத்தில் எவ்வாறு இருந்தார் என்பதையும், அவர் சுயநல இன்பங்களை தேடிய போது ஆதாமின் பாவத்தால் எவ்வாறு வெளியேற்றப்பட்டார் என்பதையும் பேசுகிறார். கிறிஸ்துவின் வறுமையில் பூமிக்கு திரும்பி வருவதை பற்றி அவர் பேசுகிறார். இயேசுவின் மிக நெருங்கிய தோழனாக தன்னை அடையாளப்படுத்துகிறாள். இயேசு விண்ணகத்தின் மகிமையை விட்டுவிட்டு வறுமையில் இறங்கி ஒரு ஏழை கன்னி பெண்ணின் கருப்பைக்குள் நுழைந்து அவரை ஒரு தொழு மரத்தில் வைத்தார். பெண் வறுமை அவரது பூமிக்குரிய வாழ்க்கை முழுவதும் கிறிஸ்துவுடன் குறிப்பாக நெருக்கமாக இருந்தார். குறிப்பாக அவர் சிலுவையில் நிர்வாணமாக தொங்கினார். பூமிக்குரிய எல்லாவற்றையும் அகற்றினார். அது பெண் வறுமையின் மிகவும் புனிதமான தருணம். பின்பு இயேசுவின் திருத்தூதர்கள் அவருடைய மீட்பு வேலையை தொடர்ந்தபோது அவர்களுடன் அவள் நெருங்கி இருந்தாள். பெண் வறுமை பின்னர் பிரான்சிஸ் மற்றும் அவரது சகோதரர்களுக்கு விளக்குமாறு பல நூற்றாண்டுகளாக பல துறவிகள் மற்றும் துறவிகள் பெண் வறுமையுடன் வாழ்ந்தனர். பேராசை, சோம்பேறித்தனம் மற்றும் விவேகத்தின் புதிய தோழர்களுக்காக அவளை கைவிடுகிறார்கள். பிரான்சிஸ் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நிரப்பப்பட்டு லேடி வறுமையுடன் அவருடனும் அவரது சகோதரர்களையும் ஒரு திருமண விருந்துக்கு சேருமாறு மன்றாடுகிறார். அதில் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவளுடன் திருமணம் செய்து கொள்ளலாம். அவள் ஒப்புக்கொள்கிறார். அவளுடைய எளிமையான வீட்டிற்கு செல்லும் போது அவர்களுக்கு ஒரு சிறிய தொட்டியும் சிறிய ரொட்டியும் தண்ணீரும் அடங்கிய தாழ்மையான உணவு கொடுக்கப்படுகிறது. எல்லாவற்றிலிருந்தும் அவர்கள் முழுமையான விலகலை காண்கிறாள். மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாள். ஏனென்றால் அவள் தனது புதிய வீட்டை கண்டுபிடித்து விட்டாள் என்பது அவளுக்கு தெரியும்.
இனி மலைகளை சுற்றி அலைய வேண்டியது இல்லை. பெண் வறுமையை திருமணம் செய்து கொண்ட போது பிரான்சிஸ் உலகின் ஒவ்வொரு வெற்று கவர்ச்சியிலிருந்தும் விடுபட்டிருப்பதை கண்டார். உண்மையான மகிழ்ச்சி கடவுளை அடைவதில் மட்டுமே காணப்படுகிறது, இந்த உலகில் எதிலும் இல்லை என்பதை அவர் கண்டார். எல்லாவற்றின் உரிமையையும் துறப்பதன் மூலமும் கடவுள் அவருக்கு நாளும் பகலும் வழங்குவார் மட்டுமல்லாமல் உண்மையான அருள் வாழ்வு செல்வங்களை அவருக்கு தாராளமாக ஏராளமாக வழங்குவார் என்று அவர் நம்பினார். அருள் நிறை வளம். வாழ்க்கையில் பெரும்பாலும் நாம் பல விஷயங்களை உருவகப்படுத்துகிறோம். இந்த உலகத்தின் செல்வத்தையும் அவை தருகின்ற மன திருப்தியையும் நாம் விரும்புகிற மற்றும் தேவைப்படும் நிறைவின் ஊற்று மூலமாக பார்க்கிறோம். புனித பிரான்சிஸை போலவே நாமும் இந்த சோதனைகளை கடுமையாக எதிர்க்க வேண்டும் மற்றும் நித்தியமான ஆழமான ஆவிக்குரிய உண்மைகளை தேட வேண்டும். நாம் ஏங்குகிற ஆவிக்குரிய செல்வத்தின் மகிமையான வழிமுறையாக வறுமையை பார்க்க வேண்டும். இதை நீங்கள் பார்க்கிறீர்களா? வறுமையை சுதந்திரமாக தழுவுவது என்பது உண்மையை சுதந்திரமாக தழுவுவதை தவிர வேறொன்றும் இல்லை. கடவுளின் ஆவிக்குரிய செல்வம் உலகின் அனைத்து செல்வங்களையும் விட எல்லையற்ற அளவில் பெரியது என்பதை உணர்ந்து வாழ்வது இது. இந்த உண்மையை நம்புவது கடினம், மகிழ்ச்சியுடன் தழுவுவது இன்னும் கடினம். புனித பிரான்சிஸ் மற்றும் அவரது தோழர்கள் இருந்ததைப் போலவே வறுமையின் அதே ஆழத்திற்கு சிலர் அழைக்கப்பட்டாலும் நாம் அனைவரும் அருள்வாழ்வு வறுமையின் அதே ஆழத்தை நாட வேண்டும். முதல் ஆசீர்வாதத்தை நினைவு கூறுங்கள். ஆவியில் ஏழைகள் பேறு பெற்றவர்கள், விண்ணுலகம் அவர்களுடையது. மத்தேயு 5:3. இயேசுவின் இந்த போதனை முதலில் ஒரு கட்டளையின் வடிவத்தில் வரவில்லை.
ஆனால் ஒரு ஆசீர்வாதமாக வருகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், ஆவியின் வறுமைக்கு உயர்ந்த அழைப்பை கண்டுபிடித்து தழுவிக்கொள்ளும் அந்த நபர் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர். இந்த உலகத்தில் வாழும் அந்த மனிதன் இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து முழுமையாக விலகி எவ்வளவு பாக்கியவான். விண்ணரசின் அருளை ஆவிக்குரிய செல்வங்களுடன் மட்டுமே இணைவதற்கு சுதந்திரமாக இருக்கும் இந்த உலகத்தை கடந்து செல்லும் திருப்திகளிலிருந்து விடுபட்ட அந்த நபர் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவர். பொருள் செல்வத்தை பற்றி, உங்கள் சொந்த மனப்பான்மையை பற்றி இன்று சிந்தித்து பாருங்கள். இவ்வுலகத்தில் அடைய நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த உலகத்தில் உள்ள இவ்வுலகின் அடைய நீங்கள் விரும்புகிறீர்களா? இந்த உலகில் பொருட்களை சொந்தமாக்குவது பாவம் அல்ல என்றாலும் அவற்றுடன் இணைந்து வாழ்வது பாவம். இந்த உணர்தலுக்கு கடவுள் வெளிப்படுத்த விரும்பும் ஆழமான ஆவிக்குரிய உண்மைகளுக்கு ஆழமான திறந்த மனப்பான்மை தேவைப்படுகிறது. முதல் ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் எவ்வளவு திறந்திருக்கிறீர்கள் என்பதையும், இந்த உலகின் விரைவான இன்பங்களிலிருந்து உங்களை முழுமையாக பிரிக்க நீங்கள் எவ்வளவு தயாராக இருக்கிறீர்கள் என்பதையும் சிந்தியுங்கள். இந்த அகப்பிரிவு ஒரு இழப்பு அல்ல என்று நம்புங்கள். இது மிகவும் பெரிய ஒன்றின் ஆதாயம். என்றென்றும் உங்களோடு நிலைத்திருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தேடுங்கள். இந்த உலகம் வழங்கக்கூடிய எதையும் விட மதிப்புமிக்க செல்வங்களை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், நீங்கள் விடாமுயற்சியுடன் பெண் வறுமையை தேடினீர்கள். ஏனென்றால் அவர் வழங்கிய உண்மையான அருள்வாழ்வு செல்வத்தை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். இந்த உலகத்தின் காரியங்கள் நல்லவை மற்றும் இறைவனிடமிருந்து வந்த கொடைகள் என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டீர்கள். ஆனால் இறைவனுடைய காரியங்களின் மீதான அந்த பற்று இறைவனுள்ள பற்று சமமானது அல்ல. உங்கள் அகப்பிரிவை பின்பற்றுவதன் மூலம் ஆவியின் வறுமையின் மகத்தான ஞானத்தை நான் கண்டுபிடிக்க முடியும் என்று தயவு செய்து எனக்காக இறைவேண்டல் செய்யுங்கள். எளிமை மற்றும் வறுமை பற்றிய ஏக்கத்தை என்னிடம் நிரப்புங்கள். அப்போது தான் நானும் நித்தியமாக பணக்காரனாக மாறுவேன். இந்த பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உம்மை நம்புகிறேன்.